ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு evening snacks தான் செய்ய போகிறேன். இறால் கோலா உருண்டை. இந்த உருண்டை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த உருண்டை செய்கிறதுக்கு மிக்ஸி ஜாரில் காரத்துக்கு தேவையான 4 பட்டை மிளகாய் சேர்க்குறேன். 2 ஸ்பூன் சோம்பு சேர்க்குறேன். கால் மூடி துருவிய தேங்காய் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கிறேன். இதை அரைச்சி முடித்த பிறகு இறால் வந்து தேவையான அளவு சேர்த்து நான் அரைக்கிறேன். கொஞ்சம் பேருக்கு செய்கிறதுனால நான் 2 பிடி இறால் தான் சேர்த்துருக்கேன், ரொம்ப சேர்க்கலை. தண்ணி ஊற்றாமல் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கிறேன். இதில் பொடியாக நறுக்கிய பெரிய வெங்காயம் சேர்க்குறேன். கருவேப்பிலையும் சேர்க்குறேன். 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு, பொட்டுக்கடலை அரைச்சி சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை மாவு அதிகமாக சேர்க்கக்கூடாது, உருண்டை கெட்டியாயிரும். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். 2 அல்லது 3 முட்டை உடச்சி ஊற்றிக்கிடுங்க. முட்டை ஊற்றும் போது கோலா பொசு பொசுன்னு வருங்க. இது எல்லாத்தையும் பிசைஞ்சு வச்சுக்கிடுங்க. எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் இந்த மாவை சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி போடுங்க. 2 பக்கமும் கோல்டன் ப்ரௌனாக மாறும் வரை நல்லா பொரிச்சிடுங்க.